ம்.
Happy Christmas to all of you. இதோ இந்த அழகிய கிறிஸ்துமஸ் மரத்தை நீங்கள் காண்கிறீர்கள். இது கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறது, கிறிஸ்துவை குறித்து காட்டுகிறது. இதை எங்களுடைய அந்த கிரிப்பினுடைய குடிலினுடைய என்ட்ரன்ஸ்ல வச்சிருக்கோம். ரெண்டு கிறிஸ்துமஸ் ட்ரீ எங்களை welcome பண்ற மாதிரி நீங்க வந்து பார்க்குறீங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து கிரிப்புக்கு போகலாம். குடில்ல வந்து நம்ம வந்து குழந்தை இயேசுவை பார்க்குறோம். மாதா, சூசையப்பர், இடையர்கள், மூன்று அரசர்கள் இங்கு படியை ஏறி செல்வதை காண்கிறோம். இந்த இடம் இதோ மக்களுக்கெல்லாம் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை அறிவிக்கிறேன் என்று வானதூதர் சொன்ன இந்த இடத்தை குறித்து காட்டும் விதமாக இது உள்ளது. இங்கு வந்து ஒட்டகங்கள் மற்றும் ஆடு மாடுகள் இளைப்பாறுவதையும் தீவன தொட்டியும் இங்கு காண்கிறீர்கள். என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன இயேசுவை இது குறித்து காட்டுகிறது. அடுத்ததாக நாம் இயேசுவுக்கு இடம் தராத அந்த வீடுகளை நாம் காண்கிறோம். நம் உள்ளங்கள் அனைத்தும் இந்த மலர்களைப் போல் அலங்கரிக்கப்பட்டு இயேசுவை வரவேற்க காத்திருக்கின்றன என்பதை இந்த மலர்கள் அனைத்தும் குறித்து காட்டுகின்றன. இப்பொழுது இந்த மூன்று அரசர்கள் படியேறி செல்வது எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் ஆண்டவரை ஆவலோடு இந்த யூபிலி ஆண்டு முழுவதுமாக நாம் அவரை நோக்கி நம் உள்ளங்களை எழுப்பி நாம் பயணிக்க வேண்டும் என்பதை இந்த குடில் அழகாக நமக்கு குறித்து காட்டுகிறது. உங்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். For Madha TV and all the viewers and especially the fathers, the directors, ஆயர் பேரவை அனைவருக்கும் எங்களது மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து wish you all a Merry Christmas.